ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் மேக்ஸ் எண்கள். ஃபஸ்ட்டு வந்து இரட்டை எண்களின் வரிசை, அடுத்தது வந்து அஞ்சு அஞ்சினுடைய மடங்குகள், அடுத்தது ஒரே எண்ணை கூட்டினால் கிடைக்கும் எண் வரிசை, அதாவது ரெண்டு கூட்டல் ஆறு, ஆறை வந்து கூட்டிகிட்டே போயிருக்காங்க. அடுத்ததில் மூணை கழிச்சிட்டே வந்திருக்காங்க. அடுத்தது ஒரே எண்ணினால் ஒரே எண்ணால் பெருக்கினால் கிடைப்பது, அப்போ மூணால் பெருக்கியிருக்காங்க. ஒரே எண்ணால் வகுத்தல் அப்படின்னு பார்த்தோன்னா ரெண்டால் வகுத்திருக்காங்க. அடுத்த பயிற்சி ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க அந்த வரிசை வந்து ஒற்றை எண்களினுடைய வரிசை. அடுத்து வந்து பத்தால் வந்து பெருக்கிறதுனால கிடைக்கக்கூடிய எண் வரிசை. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த வரிசையில் என்ன விடுபட்டிருக்கு அப்படின்னா முப்பத்தி மூணு, அதாவது ஏழை ஏழை ஏழு ஏழாக கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு இருக்கிறது அப்பா கொடுத்துருக்கிற பணத்தில் வந்து ஏழினுடைய மடங்கள் கொடுத்துருக்காங்க. அடுத்தது சதுர எண்கள் அப்படின்னா அந்த புள்ளிகள் வச்சோன்னா சதுர எண்களை உருவாக்கலையா, ஒன்று நாலு ஒன்பது இருபத்தஞ்சு அது மாதிரி. அடுத்தது பாட்டி கொடுத்தது, அது இரட்டை எண்களினுடைய வரிசை. ஸோ அதிக பணம் கொடுத்தது அப்பா, குறைவான பணம் கொடுத்தது பாட்டி. அடுத்தது ஏபிசிடி இஜெட் வரைக்கும் ஒன்று ரெண்டு போட்டோம் அப்படின்னா இருபத்தாறு எழுத்துக்களுக்கு இருபத்தாறு நம்பர்ஸ். ஸோ அதே அந்த லெட்டருக்கு கீழே என்ன நம்பர் வருதோ அதை நம்ம எழுதணும். அதே பயிற்சி தான் அடுத்ததும். ரெண்டு ஒன்று ஏழு அப்படின்றது பேக். ஆப்பிளில் வந்து எல்லோட நம்பர் என்னென்னா பன்னிரெண்டு. அடுத்தது பேக் பேக் அப்படின்னாக்க வந்து பத்தொம்போது அப்படின்னா கேக், பேக் அப்படின்றதுக்கு பத்தொம்போதுனா கேக் அப்படின்னா இருபது. சரியான கூற்று கேட்டிருக்காங்க. அடுத்தது அடுத்து எண்களின் மூலம் நீங்களாக ஒரு ஏதாவது ஒரு கான்வர்சேஷன் போட சொல்லியிருக்காங்க. So today what food, curd rice அப்படின்னு நம்ம அதுக்குரிய நம்பர்ஸ் வந்து எழுதணும். நெக்ஸ்ட் எக்ஸசைஸ், வகுப்படும் எண்ணை விரிவாக்கம் செய்து வகுத்து ஈவு எழுத சொல்லியிருக்காங்க. அதே தான் அடுத்ததும் வகுப்படும் எண்ணை விரிவாக்கம் பண்ணணும். இப்போ அறநூறு அப்படின்னு அறுநூற்றி பன்னிரெண்டுனா அறநூறு கூட்டல் பத்து கூட்டல் ரெண்டு அது மாதிரி விரிவாக்கம் பண்ணிவிட்டு அந்த நம்பரை வந்து வகுத்து மீதி எவ்வளோ ஈவு எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். ஈவு ஒரே நம்பர் வர எண்களுக்கு வந்து வண்ணமிடணும். இதுக்கு வந்து ரெண்டுக்குமே வந்து ஒரே எண்ணு நூற்றி பதினொன்று கிடைக்கும். அடுத்து முந்நூறு கிடைக்கணும் அப்படின்னா எந்த நம்பரால் வ மூணால் வகுத்தா எந்த நம்பர் வந்து முந்நூறு கிடைக்கும் அப்படின்னா தொள்ளாயிரம். அடுத்தது பொருத்தமான குறியீடுகள் சரியாக கூட்டலா கூட்டலா கழித்தலா பெருக்கலா வகுத்தலான்னு சொல்லிட்டு அதுக்கு நம்ம போடணும். பன்னெண்டு பத்து கூட பத்தை கூட்டினா தான் இருபது, பன்னிரெண்டுலேருந்து நாலு போச்சுன்னா எட்டு, நாமூணு பன்னிரெண்டு. அடுத்தது சரியான கணித வாக்கியங்கள் எழுதணும். நாலு கூட்டல் நாலு எட்டு. அதேமாதிரி பன்னிரெண்டுலேருந்து ஐந்து போயிடுச்சுன்னா ஏழு, மூணு பெருக்கல் பன்னிரெண்டு முப்பத்தி ஆறு, இருபத்தி நாலு வகுத்தல் மூன்று எட்டு. அதே தான் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அடுத்தது கொடுத்துருக்க படத்துக்கு பொருத்தமான ஒரு கணித கணக்குகளை நான் வந்து உருவாக்கணும். நான் கூட்டல், கழித்தல், பெருக்கல் அதுக்கு வந்து உருவாக்கியிருக்கேன். அவ்வளோதான் அதில் இடம் இருந்தது. ஸோ வகுத்தலுக்கு வேணும்னா நம்ம உருவாக்கிக்கலாம். அடுத்த பயிற்சி எண்கோட்டை பயன்படுத்தி வந்து பத்துக்கு வந்து முழுமைப்படுத்த சொல்லியிருக்காங்க. ஸோ இருபத்தி மூணு அப்படின்னா இருபது, முப்பத்தி ஏழுக்கு நாற்பது, நாற்பத்தி ஒன்றுனா நாற்பது, நாற்பத்தி ஐந்து அந்தனால ஐம்பது, ஐம்பத்தி ஆறு அப்படின்னா அறுபது. அதாவது நாலு வரைக்கும் வந்துச்சுனாக்கா அதுக்கு முன்னாடி இருக்க நம்பரில் எழுதிக்கணும். நாலுக்கு மேலே வந்துச்சுன்னா அந்த கொடுத்துருக்க நம்பர் கூட பத்தாவது இலக்கத்தில் வந்து ஒன்றை கூட்டிக்கணும். இதில் வந்துட்டு இதுவும் பத்துக்கு தான் முழுமைப்படுத்த சொல்லியிருக்காங்க. அடுத்து எண்கோட்டை பயன்படுத்தி குறிப்பிற்கேற்ப முழுமைப்படுத்துக. பத்துக்கு அருகில் இருக்குது, பத்துக்கு முழுமைப்படுத்த சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்து நூறுக்கு முழுமைப்படுத்த சொல்லியிருக்காங்க. அடுத்த கணக்கு எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று அருகில் எதற்கு தோராயப்படுத்தினா எண்ணூறு கிடைக்கும்? நூற்றிற்கு. அடுத்தது என்னை அருகி அருகிலுள்ள பத்திற்கு தோராயப்படுத்தினா எழுநூற்றி எண்பது ஆவேன், அருகில் நூற்றிற்கு தோராயப்படுத்தினா எட்நூறு ஆவேன் அப்படின்னா எழுநூற்றி எண்பத்தி நாலு. அடுத்தது பத்திற்கு முழுமைப்படுத்தினதை கூட்டி வர்ற விடைக்கும் நான் சாதாரண உண்மையான மதிப்புக்கும் வந்து பார்த்தோன்னா எது அதிகமாக இருக்குதோ அந்த இதுக்கு வந்து உத்தேச மதிப்பு அதிகமாக இருக்குதா இல்லை உண்மை மதிப்பு அதிகமாக இருக்குதா அதுக்கு டிக் பண்ணணும். அதே கணக்கு தான் அடுத்ததும் உண்மை மதிப்பை கூட்டி போடணும், அடுத்தது உத்தேச மதிப்பையும் கூட்டி போட்டு அதில் எதுக்கு வந்து அதிகமாக வருதோ அதுக்கு வந்து டிக் பண்ணணும். அடுத்த அடுத்த பயிற்சிக்கு வந்து வித்தியாசம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டில் உண்மை மதிப்பு அதிகமாக இருந்தாலும் சரி இல்லை உத்தேச மதிப்பு அதிகமாக இருக்கோ எது அதிகமாக இருக்கோ அதில் வந்து அதிலேருந்து சின்னதை வந்து கழித்து எழுதணும். அடுத்தது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அந்த ஒரு ஃபேக்ட்ரியில் எந்தெந்ததுக்குரிய சக்கரங்கள் வந்து எவ்வளோ தயாரிச்சிருக்காங்கன்னு கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து கீழே வினாக்கள் கேட்டிருக்காங்க. அடுத்தது நானே செய்வேன். பதினாறு கூட்டல் பதினைந்தை வந்து பத்துக்கு முழுமைப்படுத்தினா கிடைப்பது வந்து நாற்பது. எண்களுக்குரிய எழுத்துக்களை இணைத்து கிடைக்கும் சொல் அப்படின்னா கம். அடுத்து உண்மை மற்றும் உத்தேச கூடுதலுக்கு இடையே உள்ள வித்தியாசம் வந்து பதினெட்டு பதினொன்று, அது ரெண்டுக்கும் தான் வந்து வித்தியாசம் வந்து ஒன்று வரும். அதான் இருபத்தொம்போது முப்பது, ஸோ அப்படி வரும். அடுத்து சரியான இணை எது அப்படின்னா வந்து சதுர எண்களினுடைய வரிசை. அடுத்தது கூட்டி எழுது அந்த வகுத்து எழுதணும் அப்படின்னா ஈ வந்து முப்பத்தி ஏழு. அடுத்தது எந்த எண்களை அருகில் நூறுக்கு முழுமைப்படுத்தி பெருக்கினால் மிகச்சிறிய ஆறு இலக்க எண் கிடைக்கும் அப்படின்னா இ ஆன்சர், அதான் ஒரு லட்சம் வரும். அடுத்தது விடுபட்ட எண் வந்து கொடுத்துருக்காங்க ஐநூற்றி அறுபத்தி ஏழு, மூணால் பெருக்கியிருக்காங்க. பதினஞ்சையும் இருபத்தஞ்சையும் பத்துக்கு முழுமைப்படுத்தி பெருக்கினா கிடைக்கிறதுல உண்மை மதிப்பு அதிகமாக தோராய மதிப்பு அதிகமாக அப்படின்னு பார்த்தோன்னா தோராய மதிப்பு தான் அதிகமாக இருக்குது.